He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான இந்த 5வது டெஸ்ட் தொடர் இந்தியா கடைசி டெஸ்டில் ஒரு சரித்திர வெற்றியை பெற்றதுனால 2-2 அப்படிங்கிற கணக்கில் சமனில் முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருடைய அட்டென்ஷனும் யார் மேலே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா ஜஸ்பிரீத் பும்ரா. ஜஸ்பிரீத் பும்ரா மேலே தாங்க எல்லாருடைய பார்வையும் இருந்தது. ஏன் அப்படின்னா ஜஸ்பிரீத் பும்ரா தான் வேர்ல்டுலேயே நம்பர் 1 பவுலர். இந்தியாவில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா இந்த ஜஸ்பிரீத் பும்ராவை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, ஏன்னா ஏற்கனவே இன்ஜூர்டு மூலம் சில காயங்கள் மூலம் அவரால் பெருசாக ஆடுறது சிரமப்படுறாப்புல. அதனால் 5 டெஸ்ட்டில் நம்ம கூட்டிகிட்டு போகிறோம், 3 டெஸ்ட் ஆட வச்சா போதும், 2 டெஸ்ட் அவருக்கு ஓய்வு கொடுத்துருவோம். அப்போ 3 டெஸ்ட்டில் பும்ரா ஆடுனா 3 டெஸ்ட்டில் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், நம்ம சீரீஸை வின் பண்ணிடலாம். மற்ற 2 டெஸ்ட் ஆடுவோம்ல, அது ரிசல்ட் அவ்வளோ கூட தேவையில்லை, பும்ரா இல்லாட்டா தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பும்ராவை மையப்படுத்தி தான் எல்லா பிளானும் போடுறாங்க. இந்தியா மட்டும் இல்லை, எதிரணி அப்படி தான். இந்தியாவுடைய நம்பர் 1 பவுலர் பும்ரா, அவரை எதிர்கொள்றது எப்படி, அவரை மட்டும் சமாளித்தா போதும், மற்றபடி அங்கே இந்தியாவில் பவுலிங் யூனிட்டுன்னு பெருசாக கிடையாது. பும்ராவை மட்டும் நம்ம கவனமாக ஆடிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்தியாவை ஈஸியாக வீழ்த்திடலாம் அப்படின்னு இங்கிலாந்து ஒரு கணக்கு போடுறாங்க. எல்லாருமே இந்த ஜஸ்பிரீத் பும்ரா அப்படிங்கிற அந்த பிரம்மாஸ்திரத்தை பற்றி தான் பேசுகிறாங்க, அதை பற்றி தான் மேற்கொண்டு செயல் திட்டங்களையும் வடிவமைக்கிறாங்க. அடுத்தடுத்த பவுலர்களை பற்றி அவங்க யோசிக்க கூட கிடையாது. ஆனால் தொடர் முடிஞ்சதும் என்ன நடக்குது அப்படின்னா எல்லாராலும் பேசப்படுறது முகமது சிராஜ் அப்படிங்கிற போர் வீரன். பும்ராவுடைய பேச்சே இல்லைங்க. தொடர் ஆரம்பிக்கும் போது பும்ரா, தொடர் முடிஞ்சதும் எல்லாராலும் பேசப்படுறது இந்த முகமது சிராஜ் அப்படிங்கிற ஒரு முரட்டு குதிரையை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதிரணி கூட அப்படி வாய் பொளந்து நிற்கிறான். எப்படிடா ஒரு மனுஷனால இப்படி ஒரு 100% அர்ப்பணிப்பு உணர்வை, 100% டெடிகேஷனை, 100% உழைப்பை அணிக்காக கொடுக்க முடியும் அப்படின்னு வியந்து போயிருக்கலாம். இங்கிலாந்தோடைய பெரிய பெரிய பேட்ஸ்மேன்கள் ஸ்ட்ரோக்கு, ரூட்டு, மெக்குலம், பயிற்சியாளர் மெக்குலம், இவங்க ஃபுல்லாக முகமது சிராஜை பாராட்டி தள்ளுறாங்க. இந்த மாதிரியான ஒரு ஆள் எல்லா டீம்லையும் இருக்கணும். அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தால் நிச்சயமாக இவங்க வெற்றியை நோக்கி பயணிக்கிறத தடுக்கவே முடியாது. மெக்குலம் ஒருபடி மேலே போய் என்ன சொன்னாப்புல அப்படின்னா, நான் 5வது டெஸ்ட்டில் 4வது நாள் வரைக்கும் இந்த மேன் ஆஃப் the series Shubman கில்லுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் மறுநாள் 5வது ஆட்டத்தில் முகமது சிராஜ் அப்படிங்கிற அந்த தனி மனுஷனோட ஒரு போராட்டத்தை பார்த்து உண்மையாகவே நான் வியந்து போயிட்டேன். அதை ரசித்து பார்த்தேன். என்னுடைய மைண்ட் தாட் அப்படியே மாறிடுச்சு. மேன் ஆஃப் the series வந்து சுப்மான் கில்லுக்கு பதிலாக முகமது சிராஜுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். இதை வந்து தினேஷ் கார்த்திக் கடைசியாக சொல்லியிருக்காப்புல. சுப்மான் கில்லுக்கு தான் மேன் ஆஃப் the series கொடுத்தாங்க. ஆனால் அந்த மெக்குலம் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த கடைசி நாள் அந்த கடைசி 20 நிமிஷம் போராட்டம்ங்கிறது எவனாலையும் முடியாதுங்க. அவர் எதிரணியில் உள்ளவன் அவ்வளவு ரசித்து அவ்வளவு வியந்து பேசுகிறான் அப்படின்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி முகமது சிராஜில் இருக்குன்னு அர்த்தம். சிராஜை பற்றி இன்னும் இவங்க ஆச்சரியமாக பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனை எப்போ கூப்பிட்டு பந்தை கொடுத்தாலும் சளைக்கவே மாட்டான் மனுஷன், போட்டுக்கிட்டே இருப்பான் பந்தை. அந்த இன்ஜூர்டுங்கிறதுக்கோ வேலையே கிடையாது. அந்த ஃபிட்னஸ் அப்படிங்கிறது எப்படி அந்த மனுஷனுக்குள்ள இவ்வளவு இருக்குது. இப்போ இந்த 5 டெஸ்ட் ஆடிருக்காங்க. 5 டெஸ்ட்லையும் முழுமையாக ஃபிட்னஸோட ஆடின ஒரே பவுலர் முகமது சிராஜ் தாங்க. கிட்டத்தட்ட 1113 பந்து வீசியிருக்காங்க. 185.3 ஓவர்களை வீசியிருக்கான். சளைக்காம வீசியிருக்கான் மனுஷன். 5வது டெஸ்ட் கடைசி நாள் கூட 140 கிலோமீட்டர்ல வேகம் குறையாம வீசிக்கிட்டே இருக்கான் மனுஷன். இதை பார்த்தா எல்லாரும் வாயடைச்சு போறாங்க. பென் ஸ்டோக்ஸ் கூட, இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் கூட என்ன சொன்னாப்புல அப்படின்னா, இது வந்து ஒரு பெரிய லாங் தொடர், ஒவ்வொரு டெஸ்ட்டுமே 5வது நாள் வரைக்கும் போகுது, இது எங்கேயுமே நடக்கல. 5 டெஸ்ட்டுமே 5-5 நாள் வரைக்கும் போயிருது. அப்போ 25 நாள் ஆடணும். 25 நாளுங்கிறது பவுலர்களுக்கு வந்து ஒரு சிரமமான காரியம். அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, பவுலர்களை ரொட்டேட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஆட வைக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் ஆட வச்சாப்புல. எந்த ஒரு பவுலரும் அவங்க இதில் 5 டெஸ்ட் முழுமையாக ஆடலை. காரணம் அந்த இன்ஜூர்ட், அந்த ஃபிட்னஸ் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். 4வது டெஸ்ட்டில் கூட ஒரு பிரச்சனை வந்திருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்தில் ட்ரா ஆயிருச்சு, ட்ரா ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பென் ஸ்டோக்ஸ் ஆட்டத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. அது கூட காரணம் எங்கள் பவுலர்கள் சோர்வாயிட்டாங்க, அவங்களுடைய அந்த சோர்வை காரணம் காட்டி மேட்சை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த பவுலர்களுக்கு சோர்வுங்கிறது ஆட்டத்தில் ஒரு அங்கம். ஆனால் இந்த சிராஜுங்கிற முரட்டு குதிரைகிட்ட மட்டும் அந்த சோர்வுங்கிறதுக்கு வேலையே இல்லைங்க. இந்தியா அன்னைக்கு தேவைப்படுதா, வா இந்தா பாலை கையில் கொடுத்து போடு அப்படின்னா மனுஷன் போட்டுக்கிட்டே இருப்பான், ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்டாக தான் நான் நினைக்கிறேன். சுப்மான் கில் கூட அசந்து போய் கனவு அணியோடைய ஒரு வீரன் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து முகமது சிராஜ் தான். இந்த வெற்றி, இந்த தொடரை சமன்படுத்துறதுக்கு முக்கியமான காரணம் முகமது சிராஜ் தான் சொல்லிட்டு வானளாவிய புகழாரங்களை ஒவ்வொரு பிளேயருமே சூட்டுறாங்க.
சரி, இந்த புகழ்ச்சி அளவுக்கு சிராஜோடைய அந்த லைஃப் இருந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக இல்லைங்க. எப்போதெல்லாம் சிறு சிறு தவறுகள் செய்கிறாப்புலையோ அப்போதெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணப்பட்டிருக்காப்புல, கடுமையாக மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காப்புல. இந்த டெஸ்ட்டில் கூட முதல் டெஸ்ட்டில் பெருசாக விக்கெட் எதுவும் எடுக்கலை. என்ன சொல்லிட்டாங்க, இந்த சிராஜுங்கிற ஆளையெல்லாம் எதுக்கு வச்சிருக்கீங்க, எதுக்கு தேவையில்லாத சும்மா அணிக்கு. அந்த கவாஸ்கர்லாம் ஒரு படி மேலே போய் கடுமையாக விமர்சனம் பண்ணாப்புல. இந்த முகமது சிராஜ்லாம் டீமில் வந்து ரன்னு கொடுக்கறதுக்காகவே வச்சிருக்கீங்களா, பயிற்சியாளர் வந்து நல்லா வந்து யோசிக்கக்கூடிய பயிற்சியாளராக இருந்தால் கண்டிப்பாக சிராஜுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஆள் இந்த சுனில் கவாஸ்கர். இதான் இந்த வார்த்தைகள்லாம் எந்த அளவுக்கு அவரை காயப்படுத்தியிருக்கும் அப்படின்னு பாருங்க. ஆனால் இதையெல்லாம் மனுஷன் காதுலே வாங்கிக்க மாட்டாங்க. நீ என்ன வேணால் சொல்லிட்டு போ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் இந்திய அணிக்காக ஆடுறேன், என்னோட நாட்டுக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் 100% கொடுப்பேன், அது ஒன்று தான் என்னோட இலக்கு. இந்த டெஸ்ட் தொடரில் தன்னுடைய கடின உழைப்பையும் தன்னுடைய பங்களிப்பையும் 100%க்கும் அதிகமாக காட்டி இந்த தொடர்லேயே அதிக விக்கெட் 23 விக்கெட்டுகள் எடுத்து எந்த பவுலரும் செய்ய முடியாத ஒரு சாதனையை செஞ்சிருக்கான் மனுஷன். கிட்டத்தட்ட 1113 பந்தை வீசியிருக்கிறான், 185.3 ஓவர்களை வீசியிருக்கிறான். எல்லாம் வாய் அடைச்சு போயிட்டாங்க. விமர்சனம் பண்ணவங்களாம் நவ துவாரத்தையும் மூடிட்டு கம்முன்னு உட்காந்துருக்காங்க. இப்போ இந்த அஞ்சாவது டெஸ்ட்ல கூட ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாப்புலங்க. இந்த அஞ்சாவது டெஸ்ட்ல கூட தோத்துருந்தா கண்டிப்பா எந்த அளவுக்கு இப்போ சிராஜ் வந்து புகழப்படுறாப்புலையோ எந்த அளவுக்கு பாராட்டப்படுறாப்புலையோ அந்த அளவுக்கு வறுத்து எடுத்திருப்பாங்க. காரணம், ஹாரி புரூக் அடித்த ஒரு கேட்சை வந்து பிடிக்கிறாப்புல, லாங்கில் நின்று பிடிக்கிறாப்புல, பிடிச்சிட்டு காலை வந்து அந்த லைனில் வச்சிருவாப்புல. அப்போ அது not out ஆயிரும். எல்லாமே கடுப்பானாங்க. ஏன்னா ஹாரி புரூக் தான் ஆட்டத்தையே நின்று மாற்றிக்கிட்டு இருக்கிறான். உடனே வந்து முகமது சிராஜ் செஞ்சது பெரிய மிஸ்டேக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த டெஸ்ட்டு தோத்துருந்தா அந்த சிராஜ் செஞ்ச தவறை தூக்கி பிடிச்சிருப்பாங்க. கடுமையாக இணையத்தில் அவரை விமர்சனம் பண்ணுவாங்க, கடுமையாக மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருப்பாங்க, வச்சு செஞ்சுருப்பாங்க. இதுக்கு என்ன காரணங்கிறத நான் உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். மற்ற ஆட்களை விட சிராஜ் வந்து ஒரு சிறு தவறு செஞ்சாலும் அது பெருசாக்கப்பட்டு அது பெரிய அளவு விவாதிக்கப்படுது. அது என்ன காரணங்கிறத நான் உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். அப்போ தான் செஞ்ச தவறை உணர்றாப்புல சிராஜ், அதை நானே சரி கட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த செஞ்ச தவறுக்காக மனுஷன் ஒத்தாளாக நின்று இங்கிலாந்து பேட்டர்களை வேட்டையாடி, தனி சிங்கம் நின்று வேட்டையாடி, ஒவ்வொருத்தனையும் வேட்டையாடி கடைசி விக்கெட் வரைக்கும் சளைக்காம போராடி அட்கின்சன் விக்கெட்டை கடைசி 6 ரன் அடித்தா ட்ரா, 7 அடித்தா வின்னு. அட்கின்சன் ஒரு ஷாட் அடித்தா போதும் மேட்ச் முடிஞ்சிரும் அப்படிங்கிற கண்டிஷனில் மனுஷன் அந்த யார்க்கர் டெலிவரி, அந்த லோ புல்டாஸ் டெலிவரி ஆஃபில் போட்டு அந்த ஸ்டிக்கை பறக்க விட்டான் பாருங்க.
சிராஜ் மேலே உள்ள விமர்சனம் எல்லாம் அப்படி தவிடு பொடியாயிருச்சுங்க. எல்லாம் வந்து திட்டுறதுக்கு காத்திருந்தேன் ஃபுல்லாக அப்படி தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டான். முகமது சிராஜ் அப்படிங்கிற அந்த டிஎஸ்பி, தெலுங்கானாவுடைய டிஎஸ்பி, போர் வீரன், போராளி, போராட்டக்காரனுக்கு நாமளும் ஒரு வாழ்த்தை சொல்லிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.